வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
ஏங்கய்யா வேலை செய்யலன்னு கேட்டா மேல மோடி இருக்காரு, நான் என்ன பண்றது அப்படிம்பா. சோ மறுபடியும் அதே கேள்விதான் கேட்க போறேன். மூன்றாவது முறையும் மோடி தான் வரப்போறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நம்ம எல்லோருக்குமே தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையும் வரப்போறார். அப்ப திரும்ப அதே போல இத்தனை ஆண்டு காலமாக கம்யூனிஸ்ட்காரன் கொடுத்த அதே பேச்ச மறுபடியும் சொல்லுவாங்க, மேல மோடி வந்துட்டாங்க, என்னால் எதுவும் செய்ய முடியல, நீ விட்டுருங்க. அதனால் சகோதர சகோதரர், நீங்க தெளிவாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மோடி அவர்கள் வரும் பொழுது மோடி அவர்களுடைய கட்சியை சார்ந்த, மோடி அவருடைய சிந்தனையை செயல்படுத்தக்கூடிய கீழே இருக்கக்கூடிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கூட அதே போல் சிந்தனையில் இருக்கணும். அதனால் இந்த முறை திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும், குறிப்பாக பவானியில நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்களை வெற்றி பெறச் செய்து பட்டி தொட்டி எல்லாம் மோடி அவர்களுடைய நலத்திட்டங்கள் தங்குதடையின்றி வருவதற்கு அவர்களுக்கு உறுதுணையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். ஐயா, எலெக்ஷனுக்கு பாருங்க, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு பதிமூணு நாள் தான் இருக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு. ஏன்னா ஏ பி முருகானந்தம் அவர்கள் எல்லா இடத்துக்கும் போய் பிரச்சாரம் பண்ண முடியாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய அற்புதமான கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளிகள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் ஓபிஎஸ் அணியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். எல்லா கட்சி ஐஜேகே கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த பதிமூணு நாள் இவருக்காக பணி செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க. எல்லா வீட்டுக்கும் நாம போகணும், எல்லா வீடுகளுக்கும் ஏறி இறங்கணும். அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஏ பி முருகானந்தம் அவர்கள் நமக்காக வேலை செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்றால் அடுத்த பதினைந்து நாட்கள் அவருக்காக நாம் வேலை செய்ய வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரி, நீங்க மறந்துடாது. நீங்க எல்லா வீட்டுக்கு ஏறி இறங்கி நீங்க சொல்லணும், மோடி ஐயா தான் வரப்போறாங்க, நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரப்போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்தால் மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும். நீங்க வீட்டுக்கு போறீங்க, மக்கள் கேட்பாங்க, என்ன செஞ்சிருக்கிறீங்க, பத்தாண்டுகளா ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க, மறுபடியும் ஐந்தாண்டு எதற்கு? சில பேர் இப்படி கேட்பாங்க. சில பேர் வீட்டுக்கு போனோடனே வீட்டுக்கே வராதீங்க, மோடி ஐயாவுக்கு தான் நான் ஓட்டு போட போறோம், பத்தாண்டுகள் மோடி, மறுபடியும் ஐந்தாண்டுகள் மோடி. அவங்க என்ன கேட்டாலும் கூட நீங்கள் ஒரு பத்து விஷயத்தை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். பத்தே விஷயம், மோடி என்ன செஞ்சிருக்காரு? மோடி அவர்களை பொறுத்தவரை இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கின்றார். இது மிக மிக முக்கியம். நாம எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் கூட ஐயா, அடிப்படையில நாம் எல்லோருமே ஒரு வேலை செய்யறோம், ஒரு தொழில் பண்றோம், ஒரு இடத்துல வேலை பார்க்கிறோம், அல்லது யாரோ நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்கிறோம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி அவர்கள் வந்த பொழுது உலகத்துல பதினோராவது பெரிய நாடாக இருந்தோம் பொருளாதார அடிப்படையில். இன்னைக்கு உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். ஆறு படிக்கட்டுகள் உயர்ந்திருக்கின்றோம். பொருளாதாரத்துல இந்த நாடு உயர்ந்திருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மை தவிர இந்தி கூட்டணி வர்றாங்கன்னா பொருளாதாரத்தில் அவர்களால் வளர்ச்சி கொடுக்க முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. பவானியுடைய பொருளாதார வளர்ச்சி அவர்களால் உறுதி செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ முதல்ல நீங்க சொல்ல வேண்டியது, மோடி வந்தால் பொருளாதாரம் உயரும், மோடி வந்தால் நாட்டினுடைய வளர்ச்சி உயரும், மோடி வந்து பொருளாதாரம் உயர்ந்தால் நிச்சயமாக எல்லா மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் கூட நல்லது நடக்கும். ஐயா, ரெண்டாவது சமூக நீதி. இன்னைக்கு வர்றவங்க போறவங்க எல்லாம் சமூக நீதினு பேசுறாங்க. சமூக நீதிக்கு அவங்களுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய ஆட்சி பாருங்க, எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மத்திய அரசு ஆட்சியில பதினோரு அமைச்சர்கள் பெண்கள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருக்கிறாங்க. மறுபடியும் சொல்றேன் கேளு, நம்முடைய மொத்தமாக இருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் பெண்கள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருப்பவர். இதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பாருங்க, மொத்தம் முப்பத்தஞ்சு அமைச்சர்கள், இரண்டு பெண்கள், இரண்டு பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள். அந்த ரெண்டு பெண்கள்லயும் ஒருத்தர் வந்து குடும்ப கோட்டா, ஃபேமிலி கோட்டா அப்படின்னா அவங்க அப்பா எம்எல்ஏ எம்பியா இருந்திருப்பாங்க, திமுக அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சகோதர சகோதரி நண்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்தியால அரசியல்ல ஆட்சியில உண்மையான சமூக நீதியை ஒரு கட்சி பின்பற்றுகிறது, ஒரு கூட்டணி பின்பற்றுகிறது என்றால் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மூன்றாவது மக்கள் கேட்பாங்க, ஐயா பத்தாண்டு காலமா ஆட்சியில் இருந்திருக்கீங்க, நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்கன்னு. ஐயா, நம்மை பொறுத்தவரை நான்கு ஜாதிகளைத்தான் பிரதமர் மோடி அவர்கள் நம்புகின்றார். தமிழ்நாட்டில் இவங்க பண்ற ஜாதி அரசியல் இல்லைங்க ஐயா. நான்கு ஜாதி. முதல் ஜாதி ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி, நான்காவது ஜாதி விவசாயிகள் ஜாதி. ஐயா, இந்த நான்கு ஜாதிகளுக்குத்தான் பத்தாண்டு காலமாக நம்முடைய எல்லா திட்டங்களும் இந்த நான்கு மனிதர்களை நோக்கி வந்திருக்கு. இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க ஐயா. நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க. நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு நீங்கள் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கும் பொழுது இதுவரை முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு வந்திருக்கு. எந்த விவசாய பெருமக்கள், உதாரணத்திற்கு திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துங்க ஐயா, இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே ஆறாயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய விவசாயிகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு பேர்.
ஒரு லட்சத்துக்கு பத்தாயிரம் பேர் குறைவுங்க ஐயா திருப்பூர் மாவட்டத்துல மட்டுமே. அத்தனை பேருடைய வங்கி கணக்குக்கு ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு வருது. இதுவரை பதினைந்து தவணையில தவணைக்கு இரண்டாயிரம், முப்பதாயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. விவசாய பெருமக்களை பொறுத்தவரை திட்டங்கள். பெண்களுக்கு உங்களுக்கு தெரியும், எதுவுமே சொல்லாம நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் ஐயா. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில நாங்க ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் மானியம் நூறு ரூபா, முப்பத்தி நாலு மாசம் ஆச்சுங்க. ஆனா சொல்லாம இன்னைக்கு மோடி ஐயா முன்னூறு ரூபா மானியம் கொடுக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் டீசல் விலையை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்போம். ஆனா மோடி அவர்கள் சொல்லாம இதுவரை மூன்று மூன்று முறை பெட்ரோல் டீசல் விலையை குறைத்திருக்கின்றார். திமுகவுடைய தேர்தல் அறிக்கைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், பெண்கள், இளைஞர்கள், ஏழை மக்கள், விவசாய பெருமக்களுக்கு ஒரு ஒரு திட்டமும் அவர்களை நோக்கி போயிட்டு இருக்குது ஐயா. ஆனால் நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், மக்களை பார்க்கும் பொழுது நான்கு சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு பாரத பிரதமர் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். ஐயா, நீ பவானி எடுத்துக்கலாம். உங்க சட்டமன்ற உறுப்பினர் யாருங்க? சரி, இங்க ஏதாவது ஒரு அரசு கல்லூரி இருக்குங்களா? ஏன் இல்ல? பவானியில ஏன் அரசு கல்லூரி இல்ல நீங்க சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரே தனியார் கல்லூரி நடத்தும் பொழுது இதுவரை இந்த பகுதிக்கு ஒரு அரசு கல்லூரியை விடல. பாருங்க, இன்னைக்கு இவங்க எல்லாம் வந்து மக்கள் நாங்க காப்பாத்துறோம், மக்களுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்க கூட்டணி இங்க போவாங்க போகணும். ஐயா, அட்லீஸ்ட் டிஎம்கே காரங்கிட்ட வண்டினாவது இருக்கு, சுத்திக்கிட்டு இருக்கான். ஏடிஎம்கே காரங்க கிட்ட வண்டி இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இது இந்தியாவினுடைய பிரதமராக யார் ஆக வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஆனால் நீங்க ரொம்ப தெல்ல தெளிவாக இருக்க வேண்டும். பொருளாதாரம், சமூக நீதி, அனைத்து மக்களுடைய வளர்ச்சி, இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள் மோடி அவர்களுக்கு நீங்க வாக்கு சேகரிச்சு கொடுக்கணும் ஐயா. நான்காவது, மோடி அவர்கள் எல்லோரும் செய்யாததை மோடி அவங்க என்ன புதுசா செஞ்சிருக்காங்க ஐயா. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு பார்வையிலான தேர்தல் இது. இதெல்லாம் ஒரு எலெக்ஷன் ஓட்டு போடுறோம்னு நினைச்சுக்காதீங்க ஐயா. இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் வாக்களிப்பது அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நம்முடைய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல் இது. உள்கட்டமைப்பு வசதி எப்படி இருக்கணும், இளைஞர்களுடைய மேம்பாடு எப்படி இருக்கணும், தொழில்துறை வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும், இது எல்லாருக்குமான தேர்தல். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஐயா இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டம் இருக்கு. அதனால்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்முடைய தேர்தல் வாக்குறுதி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்முடைய தேர்தல் வாக்குறுதி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கோம். நீங்க யாராச்சும் படிச்சிருக்கீங்களா, பாத்தீங்களா, நேரம் இருந்துச்சா உங்களுக்கு? இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்தோம். அம்மா எத்தனை நிறைவேற்றிருக்கிறோம்? நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறோம். எவ்வளவு நிறைவேற்றிருப்போம் நீங்க நினைக்கிறீங்க? எல்லாங்கிறார் அண்ணன். நீங்க சொல்லுங்க அண்ணே, மாதேசன் நீங்க சொல்லுங்க.
கிட்டத்தட்ட எல்லாம் முடிச்சுட்டோன்னே எல்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறார். நீங்க சொல்லுங்கண்ணே, தாய்மார் ஒருத்தர் சொல்லுங்கண்ணே. ஐயா, நம்முடைய இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியும் ஜனவரி மாசம் மூன்றாவது வாரமே கடைசி வாக்குறுதியை முடித்து இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கின்றோம். நீங்க இன்னைக்கு நியாயமா நம்ம ஓட்டு போடணும், நேர்மையா ஓட்டு போடணும்னா ஏ பி முருகானந்தன் எங்க தேர்தல் வாக்குறுதி எடுத்துட்டு வருவார். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதி. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அந்த வேட்பாளர் அவங்க தேர்தல் வாக்குறுதி எடுத்துட்டு வரோம். இன்னொரு கட்சி அவங்க தேர்தல் வாக்குறுதி எடுத்துட்டு வரோம். மூன்று பேரும் தேர்தல் வாக்குறுதியை படிக்கணும். ஐயா இதானுங்க ஐயா உண்மை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இப்ப நம்ம நூறு கொடுக்கிறோம், அதை செய்வோமா செய்ய மாட்டோமா அப்படிங்கறதுக்கான ஒரு விஷயம் என்னன்னா ஐயா, மூன்று பேரும் தேர்தல் வாக்குறுதி எடுத்துக்கொண்டு வரோம். நீங்க கேளுங்க வேட்பாளர், நாங்கள் உறுதியாக சொல்லுகின்றோம், இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் உங்க முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நிறைவேற்றியாச்சு, இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்களுக்கு இரண்டு மாதமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நாங்கள் சவாலுக்கு தயார், நீங்க யாராவது சவாலுக்கு தயார்னா வாங்க, தேர்தல் வாக்குறுதியை மக்கள் மன்றத்தில் வைப்போம் என்று. அந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி இந்த பத்தாண்டு காலமாக இருக்கிற சகோதர சகோதரிகளே, அதை நீங்க மறந்துடக்கூடாது. அடுத்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் பாருங்க, நாம் இன்னைக்கு தொழில் வளர்ச்சிக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். தொழில் வளர்ச்சி, எல்லா மக்களும் வளரணும், தொழிற்சாலைகள் வர வேண்டும், எல்லா இடத்திலும் கூட வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இது நம்முடைய அடிப்படை திட்டம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வளர்ச்சி என்பது கோபாலபுர குடும்பம் வளர்ந்தால் மட்டும் வளர்ச்சி நினைக்கிறான். ஐயா உங்களுக்கு தெரியும், வளர்ச்சியும் வீக்கமும் பார்க்கறதுக்கு ஒன்னா தான் இருக்கும். நமக்கு வளர்ச்சி வேண்டும், வீக்கம் வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சி என்பது அது வீக்கமோ தவிர வளர்ச்சி இல்லை. வீக்கம்னா கட்டிங்க ஐயா, அதை கட் பண்ணி எரிஞ்சிடணும். இவர்கள் கோபாலபுர குடும்பம் மட்டும் வளர்ந்தால் அது வளர்ச்சி என்று நினைக்கின்றார்கள். புற்றுநோயை போல, கேன்சரை போல திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு முப்பத்தி மூன்று மாதத்துல எல்லா பக்கம் இந்த கொடூரம் பரவி கிடக்கு. லஞ்ச லாவண்யம் இல்லாம ஒரு வேலை நடக்காதுங்க, கமிஷன் இல்லாம வேலை நடக்காது. திமுக காரங்களை கோபாலபுரத்துல அவங்க ஆடிட்டர் பிடிக்காம எந்த வேலையும் நடக்காது. அதனால்தான் தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி குறைந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் எங்க போனார்? துபாய் போனாருங்க, பணம் வந்துச்சு ஆறாயிரம் கோடி வரல. முதலமைச்சர் சிங்கப்பூர் ஜப்பான் போனார், பணம் வந்துச்சுங்களா? வரல. முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போனார், பணம் வருமா? கண்டிப்பா வராது. எதுவுமே கிடையாது, வளர்ச்சி எங்கேயுமே இல்லைங்க. கரண்ட் பில் ஏத்திட்டாங்க. கரண்ட் பில் எப்படி ஏத்திருக்காங்க பாருங்க. நிலை கட்டணம் உயர்வு, சோலார்ல இருந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு உயர்வு, பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ் அது உயர்வு. எல்லா அதாவது கரண்ட் பில் ஏத்துறது இல்லைங்க, யோசிச்சு யோசிச்சு கரண்ட் பில் ஏத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் எவனுமே ஏத்த மாட்டான். அதனாலதான் பாத்தீங்கன்னா புழல் சிறையில் உட்கார்ந்திருக்காரு அவர். ஒரு கரண்ட் பில் எப்படி ஏத்துறாங்க பாருங்க.
இந்த மாதிரி கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்தது இல்லைங்க. இந்த மாதிரி கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்தது. கரண்ட் பில்லை இந்த யூனிட்டுக்கு ஏத்து, பீக் அவர் எட்டு மணி நேரம் பீக் அவர் அதை ஏத்து, நிலை கட்டணம் ஏத்து, டிரான்ஸ்பார்மர் சார்ஜ் ஏத்து. ஒருவேளை நீங்க சோலார் கிரு போட்டு அதுல இருந்து எடுத்தீங்கன்னா யூனிட்டுக்கு ஒரு ரூபா பத்து காசு கொடு, அதை ஏத்து. சோ உங்களுக்கு எந்த விடிவெள்ளியும் கிடையாது, எல்லா பக்கம் ஏத்தியாச்சு. கரண்ட் பில்லை பொறுத்தவரை சுத்தி சுத்தி ஏத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்கள் உங்களுக்கு தெரியும், தப்பிக்கவே முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறான். விடியல் தருகின்றேன் விடியல் தருகின்றேன் என்று சுடுகாட்டுக்கு பாதை ஓட்டு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. முப்பத்தி மூன்று மாதமாக விடியல் தர்றேன் விடியல் தர்றேன் சுடுகாட்டுக்கு பாதையை போட்டு நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஓட்டு என்பது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஓட்டுங்க ஐயா. காரணம், அடுத்த அஞ்சு ஆண்டு இதே பஞ்சப்பாட்டு பாடுவாங்க. மேல மோடி வந்துட்டாருங்க, நாம என்னங்க பண்றது, மோடி வந்துட்டாரு நான் என்னங்க பண்றது, இப்படியே எத்தனை வருஷம் பஞ்சப்பாட்டு பாடுவீங்க? ரெண்டாயிரத்தி பதினான்குல இதே பஞ்சப்பாட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே பஞ்சப்பாட்டு. சோ உனக்கும் பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எதற்காக நீங்க தேர்தல் நிக்கிறீங்க? அதனால் சகோதர சகோதரிகளை, இந்த தேர்தல் மோடி ஜெயிக்கிறாங்கன்னு தெரிந்த பிறகு நீங்கள் எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் ஐயா, வலிமைப்படுத்தும். மோடி ஐயாவை நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி ஐயாவை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்கள் முன்னால் நான் வைக்க வேண்டிய அன்பான வேண்டுகோள். ஐயா ஆறாவது கேட்பாங்க, என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. ஐயா, ஒரு வலிமையான நாட்டை உருவாக்கி இருக்கின்றோம் தாய்மார்களே. வலிமையான நாடு, வலிமையான நாடு. தீவிரவாதிகள் பிரச்சனை இல்ல, உள்நாட்டு பிரச்சனை இல்லை. இதாங்க மத்திய அரசு வேலை. மத்திய அரசுடைய வேலை என்னங்க? இதான் மத்திய அரசுடைய வேலை. மோடி வேலை என்னங்க? காலைல சைக்கிள்ல போறதா ஸ்டாலின் ஐயா மாதிரி? இல்லைங்க. மோடி ஐயா வேலை இந்த நாட்டை உறுதியாக வைத்திருக்க வேண்டியது மோடி ஐயாவுடைய வேலை. இந்த நாடுல இதுவரை குண்டுவெடிப்பு இல்லை, கலவரம் இல்லை, வெளிநாட்டினுடைய கூலிப்படைகள் உள்ள இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காப்பாற்றிருக்கிறார். இதே தமிழ்நாட்டுல பாருங்க, சகோதரிகள் இருக்கிறீங்க, நைட்டு எட்டு மணிக்கு மேல தைரியமா நீங்க நடந்து போயிருவீங்களா? அன்னொரு கூட்டத்தில் ஒருத்தர் ஹெல்மெட் போட்டு நின்று இருந்தார். என்ன கேட்டீங்கன்னா, அண்ணா எப்ப எவன் வந்து வெட்டுவானே தெரியல, அதான் பேசாம ஹெல்மெட் போட்டுக்கிறேன். நான் கூட முதல்ல இந்த வண்டியில போகும்போது போட்டுக்கணும்னு நினைச்சேன், எவன் எப்ப வெட்டுவான்னு தெரியல, அதனால பகல்ல ஹெல்மெட் போட்டு இருக்கிறேனே, அப்படி வந்தா கூட நான் யாருன்னு உனக்கு தெரியக்கூடாது. நான் சொல்ற ஜோக் இல்லைங்கம்மா, உண்மையாலுமே இது நடக்குது. கண்டந்துண்டமாக கூலிப்படைகளுடைய ஆதிக்கம் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வந்த பிறகு கூலிப்படைகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. சட்டம் ஒழுங்கு திமுக வந்த பிறகு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு என்பது அற்புதமான உயரத்துல இருக்கு. அதாங்க சாட்சி. நான் பொய் சொல்ல முடியுங்களா? பேப்பரை நீங்க பாக்குறீங்க. பாகிஸ்தான் தீவிரவாதி அரசு வந்தானுங்களா? குண்டுகள் வச்சானுங்களா? இல்லை. அப்பாவி பொதுமக்களை கொன்னாங்களா? இல்லை. அந்த பேப்பர்ல நீங்க பாக்குறீங்க.
ஆறாவது நாம் செய்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்பது இந்தியாவுடைய இறையாண்மை, வலிமையான ஒரு நாட்டை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருக்கிறார். ஐயா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பாருங்க, நம்முடைய ஆட்சி ஏழாவது, எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கிறார். மோடி அவர்களோடு சேர்ந்து எழுபத்தி ஆறு பேர். ஐயா மோடி அவர்கள் மட்டும் நேர்மையானவர் நாங்க சொல்ல, உங்களுக்கு தெரியும் மோடி அவர்கள் நேர்மையானவர். நாம் சொல்வது மோடி அவர்கள் கூட இருக்கக்கூடிய எல்லோரும் நேர்மையானவர். ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்று மத்திய அரசுடைய அமைச்சர்கள் யார் மீதும் கூட ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்ல முடியாதுங்க ஐயா. குண்டூசியை திருடிட்டாங்க, இவங்க திருடிட்டாங்க. காரணம் நேர்மையான ஒரு ஆட்சி. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு குண்டூசியை விட்டு வச்சிருக்காங்கன்னு ஒரு அமைச்சர் சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணா ஒரு குண்டூசிவாவது விட்டு வச்சிருக்காரு அண்ணா. அப்படி வேஷ்டி சட்டை ஊழல், இப்பதான் வேட்டி ஊழல் நாங்க கொண்டு வந்து உங்க கண் முன்னால் வைத்திருக்கின்றோம். நெசவாள பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊரு, வேட்டி வாங்குறதுல முறைகேடு நூத்தி எழுபது கோடி ரூபாய் அடிச்சிருக்கிறாங்கம்மா. அதை வந்து நாம விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். ஒரு குண்டூசியை கூட விடாமல் தமிழகத்திலே முப்பத்தி ஐந்து அமைச்சர்களும் கூட தலைகீழாக நின்று கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அன்பு சகோதர சகோதரி. அடுத்து நீங்க பாருங்க, இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாங்க? நூறு ரூபாய் நாங்க கொடுத்தோம், ஆனா இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுத்தாங்க அப்படி. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? மோடியை இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாராமா. கேட்டீங்களா? அப்ப நம்ம தொண்டர்கள் சொல்றாங்க, அப்ப உதயநிதி ஸ்டாலின் கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லிடலாமான்னு. நீங்களே வந்த பிறகுதான் தமிழகத்துல கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்கிற நிப்பான். அவன் அப்படியே வண்டியில் ஏத்திட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்த குரூப் எல்லாம் அங்கதான் இருக்கு. ஜாஃபர் சாதிக்கில இருந்து தமிழகத்துல முன்னணியில குற்றப்பின்னணியில யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன். ஆனால் சகோதர சகோதரிகளே, இந்த கஞ்சா புழக்கம் என்பது பெரும் நகரத்தில் இல்லைங்க, சென்னையில, கோயம்புத்தூர்ல, மதுரையில அந்த மாதிரி இல்லைங்க, கிராமத்துக்கு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னன்னா முப்பத்தி மூணு மாசத்துல இந்த கஞ்சா புழக்கத்தை கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆனால் எந்த தாய்மார்களும் மன்னிக்கூடாது. இவனுக்கு இதை பத்தி பேசாம இருபத்தி ஒன்பது பைசா நான் இன்னைக்கு நாளைக்கு கொடுக்குறேங்க பதில். விவசாய பெருமக்கள் நாற்பத்தி அஞ்சா நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கு நம்ம ஆறாயிரம் ரூபாய் பணம் அனுப்புறாங்க. அது நேரடியா அவங்க வங்கி கணக்குக்கு வருது. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, அது கணக்கு கிடையாது, நீங்க எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு பணம் கொடுத்தா தான் நான் கணக்கு எடுத்துக்குவோம். நாம என்ன முட்டாளுங்களா? நேரா பணத்தை கொண்டு இவன்ட்ட கொடுத்து இவன் கொள்ளையடிக்கிறதுக்கு. நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது, அது கணக்கு இல்லையாமா? கோடிக்கணக்கான பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் முன்னூறு ரூபாய் வருது, அது கணக்கு இல்லைங்களா? நேரடியாக நாம் அனுப்பக்கூடிய பணம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அறுபதாயிரம் கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்கோம், அது கணக்கு இல்லைங்களா?
மூன்று நாட்களுக்கு முன்பு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளம் இருநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயில் இருந்து முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம். அது கணக்கு இல்லைங்களா? பாருங்க. சோ நேரடியா மோடி ஐயா வங்கி கணக்கு மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சா அது கணக்கு இல்லையாமா? கோபாலபுரத்துக்கு அனுப்பிச்சா மட்டும்தான் கூட்டி கணக்கு போட்டு அது இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாங்களாம். அதனால் சகோதர சகோதரி, நீங்க தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்த முறை உதயநிதி ஸ்டாலின் இங்கே வந்து இருபத்தி ஒன்பது பைசா மோடினா நீங்க என்ன சொல்லணும்? கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும். சொல்லணும், தவறே கிடையாது. பண்ணதெல்லாம் நீங்க. சகோதர சகோதரர், என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாம். இப்ப நாம ஒன்பதாவது பேசிக் கொண்டிருக்கின்றோம். மோடி அவர்களுடைய சாதனை ஒன்பதாவது சாதனை என்ன? ஐயா, மோடி அவர்களுடைய சாதனை என்னன்னா, அரசியலை மக்களுக்கு பக்கத்துல கொண்டு வந்திருக்கார். மக்களுக்கு பக்கத்துல. இதற்கு முன்பு எந்த பிரதமரை இவ்வளவு அருகில நம்முடைய நாட்டின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு தனி பாசம் இருக்கக்கூடிய எந்த பிரதமர் நாம பார்த்திருக்கிறோங்க? பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்துல செங்கோல், தமிழுடைய பெருமையை உலகம் முழுவதுமே, திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறாருங்க. உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய கலாச்சாரத்திற்கு, நம்முடைய பாரம்பரியத்திற்கு, நம்முடைய மொழிக்கு இதுவரை யாரும் கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்காக கொடுத்திருக்கின்றார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குறைந்தபட்சம் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம கொடுக்கணும். ஐயா, பத்தாவது, கடைசியா பத்தாவது கேட்பாங்க, அண்ணே பத்தாண்டுகள் பத்து விஷயம் சொல்லுங்க. பத்தாவது உங்க எல்லோருக்குமே தெரியும். மோடி அவர்களை பொறுத்தவரை ஒரு சாமானிய மனிதனாக இருந்து, சாமானிய மனிதன் ஐயா, யாருக்கு பிள்ளையா பிறக்கல, அவருக்கு எதுவுமே தங்கத்தட்டுல வச்சு கொடுக்கல. உழைத்து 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 சாமானிய மனிதர்களை மட்டும்தான் அங்கீகாரம் பண்றார். பத்மா விருது யாரு கொடுக்கிறாருங்க? யாரு கொடுக்கிறாருங்க ஐயா பத்மா விருது? அம்மா, சாதாரண மனிதர்களை கண்டெடுத்து பத்மா விருது. சோ முதன் முதலாக இந்திய அரசியல்ல ஒரு சாமானியர்களுக்கு மரியாதை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சினா மோடி அவர்களுடைய ஆட்சி. இதுக்கு மேல மரியாதை இல்லைங்க. சாமானிய மனிதன் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. மனதின் குரல், மனதின் குரல்ல சாமானிய மனிதர்களை பத்தி பேசிட்டு இருக்கார். இவங்க இதை பண்ணாங்க, இவங்க இதை பண்ணாங்க, இந்த ஊர்ல இருக்கிறாங்க. அதனால் நாம் எல்லாம் சாமானிய மனிதர்கள். சாமானிய மனிதரனை கௌரவப்படுத்தக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு சாமானிய மனிதர்களுடைய வாக்கு இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகள், சாமானிய மனிதர்கள் இப்பதான் மரியாதை இந்திய அரசியல். இதுக்கு முன்னாடி மரியாதை இல்லைங்க. ஒரு குடும்பத்திலிருந்து வந்தாங்க, அவங்களுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு விருது கொடுப்பதிலிருந்து, கௌரவம் செய்வதிலிருந்து சாமானிய மனிதர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எங்கே? இந்தி கூட்டணியில் இத்தனை பேர் நிக்கிறாங்க. பிரதம மந்திரி வேட்பாளர் யாருன்னு தெரியாது. நாங்க ஒரு வீடியோ போட்டோம், நீங்களா பாத்தீங்களா? ஒரு பத்து பேர் பொண்ணு பார்க்க போறாங்க, பொண்ணு இருக்கிறாங்க.
ஒரு பொண்ணோட அப்பா என்ன நினைப்பாங்க? மாப்பிள்ளை தரமா இருக்கிறாங்களா, நல்ல மாப்பிள்ளையா, இந்த மாப்பிள்ளையை நம்பி நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம பொண்ணை நல்லா பாத்துக்குவாங்களா, இந்த பொண்ணு நல்ல வீட்டுல போய் நல்லா வாழுவாங்களா, இதான் பாப்பா. பொண்ணோட அப்பா கேட்கறாங்க, அண்ணா இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, மாப்பிள்ளை யாருன்னு. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார், நான் இப்பதாங்க புதுசா வந்திருக்கேன், நான் தாங்க புது மாப்பிள்ளைன்னு. ராகுல் காந்தி சொல்றாரு, ஏங்க பதினஞ்சு வருஷமா மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், நான் தான் மாப்பிள்ளை. லாலு பிரசாத் யாதவ் பையன் சொல்றான், இல்லைங்க நானும் மாப்பிள்ளை தான். லாலு பிரசாத் யாதவ் சொல்றாரு, நான் மாப்பிள்ளையா இருக்கும் போது நீ எங்கேயா வந்தேன்? ஆனால் சகோதர சகோதரிகளே, அவங்க கிட்ட பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை, பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாதவங்க கிட்ட நாட்டை எப்படி ஒப்படைப்பீங்க? எல்லாம் உட்கார்ந்து ஒரு ஆட்டை அறுக்கிற மாதிரி அறுத்துக்குவாங்களா? இந்த மாநிலத்தை நீ வச்சுக்க, இந்த துறையை நீ வச்சுக்க, இவ்வளவு பணத்தை நீ கொள்ளையடிச்சுக்க. அது ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை இதுதாங்க ஐயா நடந்தது. இந்த நாட்டை ஆட்டை அறுப்பது போல் அறுத்து இவர்களே பிரித்து சூறையாடினார்கள். அதுலதான் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் லஞ்ச லாவண்யத்தை பார்த்தீங்க. பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் காங்கிரஸ் கடைசி பத்தாண்டு இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை அவர்களுடைய லஞ்ச ஊழல் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இது இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்கான அரசியல். நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட பாரத பிரதமரை வலுப்படுத்தக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும். வேற யாருக்கு நம்ம ஓட்டு போட்டா கூடங்க அதுல இருந்து ஒரு ரூபாய் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நீங்க இந்த முறை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லோரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கணும், அனைவரும். காரணம் ஐயா, அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் அது. அடுத்த தலைமுறைக்கான தேர்தல், குழந்தைகளுக்கான தேர்தல். உங்க குழந்தை அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த தேர்தல் முடிவு செய்யும். நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் பிரயோஜனம் இல்லை. உதாரணத்துக்கு திமுக முதலமைச்சர் செய்யாதது, திமுக அமைச்சர் பவானிக்கு செய்யாதது, திமுக கூட்டணி எம்பி செய்ய போறாருங்களா? இன்னைக்கு இங்கே செய்ய முடியும் என்றால் நம் முன்பு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் மட்டும்தான். அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?